ஃப்ரைடே மார்னிங் காலையில் எப்பவும் போல் லஞ்ச் வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பாப்பாவுக்கு ஸ்கூலுக்குறக்காக வேக வேகமாக லஞ்ச் செஞ்சுட்டு இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளி நாலாவது வெள்ளிங்கிறதுனால விளக்கேற்றி சாமி கும்பிட்டுலான்ட்டு வீட்டில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு இன்றைக்காவது அம்மன் கோயிலுக்கு வந்து போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு அம்மன் கோயிலுக்கு தான் வந்து போயிருந்தேன், மாரியம்மன் கோயிலுக்கு. ஏன்னா ரெகுலராக நான் பிள்ளையார் கோயில் போவேன். வெள்ளிக்கிழமை ஆடி மாதங்கிறதுனால ஏதாவது ஒரு வெள்ளி நான் அம்மன் கோயில் போகணும்னு நினச்சேன், அதுவும் போயிட்டு வந்தாச்சு. வீட்டில் இன்றைக்கி இப்போ நெய்வேத்தியமாக அவல் வந்து பிசைஞ்சு வச்சது சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தான் வந்து வச்சுருந்தேன். ஏன்னா என் பையன் இன்றைக்கி சாம்பார் வேணாம் அப்படின்ட்டு சொல்லிட்டான். அவனுக்கு புளி சாதம் கிளறி கொடுத்துட்டு காலிஃப்ளவர் சில்லி மாதிரி ஃப்ரை பண்ணி அவனுக்கு கொடுத்துட்டேன். அவன் திருப்தியாக வந்து சாப்பிட்டான். கிராசரிலாம் கொஞ்சம் வாங்க வேண்டியதை நானே என் ஹஸ்பண்ட் வந்து கிராசரி வாங்கிட்டு அப்படியே பாப்பாவை கூட்டிகிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு பாப்பாவை ஸ்கூல்லேருந்து கூட்டி பிக்கப் பண்ணிட்டு வர்ற வழியில்
என்னைக்காவது ஏதாவது சாப்பிடணும் போல் கிரேவிங்காக இருக்கும். அப்படி தான் இன்றைக்கி வந்து எனக்கு நூடுல்ஸ் சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்தது. நம்மளே செஞ்சு நம்மளே தானே சாப்பிட்றோம் அப்படின்னு நான் ஒரு வெஜ் நூடுல்ஸ் தான் இன்றைக்கி வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். பாப்பா வந்து பானிபூரி வந்து சாப்பிட்டா. என்னைக்காவது ஒரு நாள் வாங்கி கொடுக்குறனால ஒன்றும் தப்பு கிடையாதுன்ட்டு அவளுக்கு வந்து அதை வாங்கி கொடுத்துட்டு எனக்கு என் ஹஸ்பண்ட் வந்து பேல்பூரி வந்து வாங்கி சாப்பிட்டாங்க.